லதா நாளைக்கு வந்து அட்டகாசம் பண்ணிட்டாங்கன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ஆதித்யா வந்து செம கோவத்தில் ஊரில் உள்ள எல்லாருக்கிட்டையும் வந்து திட்டிட்டு வந்து வெளியில் வந்து ஓரமாக கோவிலில் போய் வந்து ஓரமாக உட்காந்துருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இந்த பக்கம் இதுக்கப்புறமும் நம்ம பொறுமையாக இருந்தால் சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லிட்டு லதா வந்து தனியாக போய் ஆதித்யாவை பார்க்குறதுக்காக கிளம்பி போகிறாங்கன்னே சொல்லலாம். ஆதி, நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான ஒரு விஷயம் பேசணும் அப்படின்னு வந்து கேட்டோன்னே, சொல்லுங்கள் லதா, எதுவாக இருந்தாலும் என்கிட்ட தயங்காமல் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறப்ப, நம்ம ரெண்டு பேரும் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ், அது உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்கிறப்ப, ஆ அப்படியா அப்படின்னு கேட்டோன்னா, ஆமாம், உங்களுக்கு தெரியாத பல விஷயங்கள் இருக்குது, நானும் சில விஷயங்களை வந்து பாரதி சொல்லக்கூடாதுன்னு வந்து என்கிட்ட வந்து எவ்வளவோ மறைச்சி வச்சுருந்தான். ஆனால் இதுக்கப்புறமும் நான் வந்து சொல்லாமல் விட்டேன்னு வச்சுக்கோங்களேன், என் மனசாட்சி வந்து இப்படி என்னை தூங்க விடாமல் கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கு. அதனால் நான் இந்த விஷயத்த சொல்கிறேன், நீங்கள் வந்து பக்குவமாக வந்து இந்த விஷயத்தை வந்து பொறுமையாக கேட்டு ஏற்றுக்கணும் அப்படின்னு சொன்னோன்னா, என்னப்பா ரொம்ப பலமாக வந்து சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, அப்படி என்ன விஷயம் எனக்கு தெரியாமல் இருக்க போகுது, சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறப்ப, பாரதியோட புருஷன் யாருன்னு தெரியுமா அப்படின்னு வந்து கேட்டோன்னே, ஆ அதை தான் அவங்க வந்து கடைசி வரைக்கும் சொல்ல முடியாது தெரியாதுன்னு சொல்லிட்டாங்களே அப்படிங்கிறப்ப, எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்கிறப்ப, தயவு செஞ்சு சொல்லுங்கள் அப்படின்னு ஆதி வந்து கேட்டோன்னே, அது வேறு யாரும் கிடையாது ஆதி, நீங்கள் தான் அப்படின்னு சொன்னோன்னே, இந்த பக்கம் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு ஆதி வந்து கேட்குறாங்க. கேட்டோன்னே வந்து அது மட்டும் கிடையாது, உங்களுக்கு வந்து ரெண்டு பசங்க இருக்காங்க, ஆதித்யாவும் சரி இந்த பக்கம் தமிழ், ரெண்டு பேருமே உங்களோட பசங்க தான். நீங்கள் வந்து பாரதியை வந்து மனசார வந்து காதலிச்சு தான் வந்து நீங்கள் கல்யாணம் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு வந்து எல்லாத்தையுமே வந்து சொல்லிடுறாங்க. இப்போ கூட நான் இந்த விஷயத்தை வந்து சொல்லியிருக்க மாட்டேன். எதுக்காக சொல்கிறேன்னா, இந்த மித்ராவும் சரி அவங்க அண்ணனும் சரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு எதிராக வந்து உங்கள் ரெண்டு பேரும் சேரக்கூடாதுன்னு நினச்சி என்னென்னமோ நடந்துக்கிட்டு இருக்கு உங்களை சுற்றி. உங்களுக்கு வந்து பாரதி வந்து என்கிட்ட எவ்வளவோ வந்து சொல்லக்கூடாது, அப்படி சொன்னால் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையாயிடும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் வந்து இது வரைக்கும் சொல்லக்கூடாதுன்னு என்கிட்ட சொல்லி வச்சுருந்தா. நான் அதையும் மீறி வந்து இப்போ உங்ககிட்ட வந்து இவ்வளோ பெரிய விஷயத்த சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து ஆதித்யாவையும் சரி பாரதியையும் கைவிட்டுற மாட்டீங்க, தமிழையும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன ஆதி அப்படி எதுவுமே பேசாமல் அப்படியே நிற்கிறீங்க அப்படின்னு சொன்னோன்னா, பாரதி வந்து இப்போ புடவை கட்டினதுலேருந்து பரிகாரம் வரைக்கும் ஒவ்வொரு விஷயங்களும் வந்து நமக்காக வந்து அவங்க தான் வந்து பண்ணியிருக்காங்க, என்னையும் மீறி. அதனால தான் வந்து ஆதித்யா கூடயும் பாரதி தமிழ் கூட வந்து அட்டாச்மெண்ட்டாக அன்போட பாசத்தோடு இருக்கேன்னா, அப்போ நான் இந்த விஷயம் செஞ்சதுக்கான காரணம் எதுவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஆதி வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்கப்ப, ஆதி எனக்கு நல்லாவே புரியுது, நீங்கள் வந்து எதுக்காக வந்து இப்படி ஒரு விஷயம் வந்து பண்ணீங்கங்கிறது, அவங்கள பிரிஞ்சதுக்கான காரணம் என்ன தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அந்த விஷயத்தையும் வந்து சொல்கிறாங்க. சின்னதாக உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே வந்து ஒரு மனஸ்தாபம் வந்துருச்சு. அந்த மனஸ்தாபம் வந்து நாளுக்கு நாள் வந்து நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் வந்து பாரதிக்கு வந்து விட்டு கொடுத்து போயிட்டே இருந்தீங்க. அந்த சூழ்நிலையில் நீங்கள் இப்படி ஒரு விஷயத்தை வந்து முடிவு பண்ணிட்டீங்க, பாரதியை விட்டு பிரிஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் இப்படி ஒரு காலப்போக்கில் வந்து நீங்கள் ரெண்டு பேரும் யாருக்கும் யாருன்னு தெரியலனாலும் ஒரே நேரத்தில் வந்து ஒன்றா தங்குற மாதிரி ஒரு விஷயம் வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் மட்டும்தான் நான் வந்து இப்போ வந்து பாரதியை வந்து எனக்கு ரொம்ப பிடிக்க ஆரம்பிக்குதா, கிட்டக்க வர்றப்பெல்லாம் வந்து மனசு வந்து ஏதோ ஒரு விஷயத்த வந்து பாரதியை நோக்கி சொல்லிக்கிட்டே இருக்குது அப்படின்னு வந்து உணர்றாங்க. டக்குன்னு வந்து என்ன ஆச்சு ஆதி, வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் லதா வந்து எல்லாத்தையும் சொல்லிவிட்டு இந்த பக்கம் கூப்பிட்றாங்க ஆதியை. ஆதி பார்த்தா அப்படியே வந்து டக்குன்னு தடுமாறி அசந்து கீழே விழுந்துடுறாங்கன்னே சொல்லிடலாம். டக்குன்னு அவசரப்பட்டுட்டோன்னோ லதா வந்து எந்திரிங்க ஆதி எந்திரிங்க அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி எடுத்துகிட்டு வரலான்ட்டு இந்த பக்கம் வந்து வேகமாக ஓடி போய் தண்ணி எடுத்துகிட்டு வந்து இந்த பக்கம் ஆதி மேலே வந்து அப்படியே வந்து தெளிக்கிறாங்க. தெளிச்சுட்டு ஆதி நான் வந்து இப்படி ஒரு விஷயம் நீங்கள் வந்து சரியாயிடுவீங்க, ஒரு நல்ல முடிவு எடுப்பீங்கன்னு நினச்சா இப்போ என்னென்னா நீங்கள் இப்படி வந்து இப்படி என்னால் இவ்வளோ பெரிய பிரச்சனை ஆகிடுச்சே, பாரதிக்கு நான் இப்போ என்ன பதில் சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தடுமாறி அழுதுகிட்டு இருக்காங்க லதா. அதோட வந்து முடிச்சிருக்காங்க எபிசோடை.